Praise the Lord. அமெரிக்காவின் பிளாரன்ஸ் கேட்விக் என்ற பெண்மணி பசிபிக் மகா சமுத்திரத்திலுள்ள காட்டனினா தீவிலிருந்து தெற்கு கலிபோர்னியா வரையிலும் நீந்தி சாதனை படைக்க வேண்டும் என்று விரும்பினாள். இதன் மொத்த தூரம் 34 கிலோமீட்டர். இந்த பகுதி மிகவும் ஆபத்தானதாகும். யாரை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிற சுறா மீன்களும் உயர எழும்பும் அலைகளும் பார்வையை மறைக்கும் பனிமூட்டமும் இந்த பகுதியில் நீந்துவதை மிகவும் சிரமம் ஆக்கின. சில வேளைகளில் அவளுக்கு உதவியாக வந்தவர்கள் படவிலிருந்து இவளை பார்க்க முடியாத அளவிற்கு இருள் சூழ்ந்தது போல பனிமூட்டமும் சூழ்ந்திருந்தது. ஆயினும் கேட்விக் மிகுந்த மன தைரியத்துடன் நீந்தினாள். பல மணி நேரம் நீந்தியும் கரையை காண இயலவில்லை. அவளுடைய சரீரம் குளிரினால் உறைந்து போய் உற்சாகம் குன்றியது. இனிமேலும் என்னால் நீந்த முடியாது என்று நினைத்து தன்னை தண்ணீரில் இருந்து தூக்கி விடும்படி கூறினாள். அவளை தூக்கின பின்புதான் அவள் கரைக்கு மிகவும் அருகாமையில் இருப்பது அவளுக்கு தெரிந்தது. மனம் சோர்ந்து போகாமல் இன்னும் சற்று நேரம் அவள் நீந்தி இருந்தால் உலக சாதனை படைத்திருப்பாள். ஆயினும் பல மணி நேரம் முயற்சி செய்த அவள் சாதனை செய்ய வேண்டிய நேரத்தில் முயற்சியை கைவிட்டு பெரிய சாதனை படைக்க இயலாமற் போயிற்று. எனக்கு அருமையானவர்களே, விசுவாச வாழ்க்கையை உற்சாகமாக ஆரம்பிக்கும் அநேகர் இடையில் நின்று விடுகிறார்கள். அநேகர் விசுவாச ஓட்டத்தை தொடர்ந்து ஓட விரும்பினாலும் கடைசியில் பிரச்சனைகள், உபத்திரவங்கள், பாடுகள், வியாதிகள் வரும்போது சோர்ந்து போய் நின்று விடுகிறார்கள். இது மிகவும் பரிதாபத்திற்குரிய நிலைமையாகும். இயேசுவின் 12 சீஷர்களில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து இயேசு சென்ற இடத்திற்கெல்லாம் அவருடனே சென்றவன். இயேசு செய்த அற்புதங்களை கண்ணார கண்டவன். ஆனால் பண ஆசையினால் இயேசுவை முத்தம் செய்து காட்டி கொடுத்தான். முடிவிலே நித்திய ஜீவனை அடைய முடியாமல் குற்றமில்லாத இரத்தத்தை காட்டி கொடுத்ததால் பாவம் செய்தேன் என்று சொல்லி நான்று கொண்டு செத்தான். நரக ஆக்கினை அடைந்தான். பிரியமானவர்களே, விசுவாச வாழ்க்கையின் கரையாகிய இயேசுவின் இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கிற நாம் கடைசி நாட்களில் விசுவாசத்தை தளர விட்டுவிடக் கூடாது. வருவேன் என்றவர் சீக்கிரம் வருவார். நாம் இன்னும் அதிக தூரம் போக வேண்டியது இல்லை. ஆதியில் கொண்டிருந்த இயேசுவின் மேலுள்ள அன்பை, அபிஷேகத்தை புதுப்பித்துக் கொள்ளுவோம். பொறுமையோடு காத்திருந்து நம் ஜீவியத்தை காத்து கொண்டால் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளலாம். உலகத்தின் மேல் ஆசை வைத்து மனிதர்களை பார்த்து வாழ்வதல்ல கிறிஸ்தவ ஜீவியம். பரலோக தேவனை பார்த்து பரம கானானை சுதந்தரிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.